Hello friends, welcome to banu's garden. நான் பானு பேசுகிறேன். இன்றைக்கி முக்கியமாக செடிகளுக்கு வந்து மல்ச்சிங் பண்ணுறதை பற்றி தான் பேச போகிறோம். மல்ச்சிங்னா என்ன அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன். செடிகளுக்கு வந்து இப்போ சூரிய வெளிச்சம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சூரிய வெளிச்சம் வந்து இப்போ இல்லைன்னா செடிகள் வந்து இறந்துரும். இப்போ அதே சூரிய வெளிச்சம் வந்து அதிகமாக வரும்போது அந்த செடிகள் வந்து காயவும் செய்யும். அது முக்கியமாக வந்து இந்த பிப்ரவரியிலிருந்து ஜூன் மாதம் வரைக்கும் நல்லாவே அதிகமாக வெயில் வந்து படும். அந்த சமயத்தில் வந்து முக்கியமாக வந்து இந்த டெரஸ் கார்டனில் வச்சுருக்க அந்த பாட்டில் வச்சுருக்கிற செடிங்கள்லாம் வந்து அஃபெக்ட் ஆகும் ரொம்ப அதிகமான ஒரு வெயில் படும்போது. அதனால தான் நம்ம வந்து அந்த செடிகளுக்கு அந்த வேரில் ரொம்ப வெயில் பட்டு செடிகள் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து மூடாக்கு போடுறோம். மல்ச்சிங்னு சொல்கிறது அதுதான். மல்ச்சிங் சொல்கிறது அந்த மூடாக்கு அந்த வேரை சுற்றி போடுறது தான். என்ன மாதிரியான பொருட்களை வச்சு நம்ம வந்து செடிகளுக்கு மூடாக்கு போடலாம்னா, காய்ந்த இலைகள், நல்லா மக்கின காய்ந்த இலைகள். ரெண்டாவது வந்து கரும்பு சக்கை, இப்போ வந்து நிறையவே இந்த சீசனுக்கு கிடைக்கும் கரும்பு சக்கை. மூணாவது வந்து வைக்கோல், நாலாவது வந்து காய்ந்த அந்த வாழை இலைகள், இதை மாதிரி வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். பச்சை இலைகளை வந்து மோஸ்ட்லி நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அதில் சம்டைம்ஸ் வந்து நம்ம தண்ணி விட விட அதில் வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கும். அதனால் செடி வந்து அஃபெக்ட் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு காய்ந்த இலைகளை வந்து யூஸ் பண்ணிக்கணும். எனக்கு வந்து காய்ந்த இலைகள் வந்து லாஸ்ட் இயரே நான் வந்து எங்கள் வீட்டு எதிர்க்க ஒரு மரம் இருக்குது, அதுலேருந்து நிறைய இலைகள் விழும். இது கார்பரேஷன்காரங்க வந்து வந்து கலெக்ட் பண்ணிட்டு போவாங்க. அவங்க எடுத்துகிட்டு போகிறது நம்ம வந்து அதை வாங்கி நம்ம வந்து கம்போஸ்டாகவும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செடிகளுக்கு வந்து மூடாக்கும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் நான் வாங்கி நிறைய இப்போ வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு தேவைப்படும் போது இந்த காய்ந்த இலைகள் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இந்த பார்க்குற இந்த சாமந்தி செடி வந்து நான் வந்து பதியம் போட்டிருக்கேன். ஒரு வாரம் ஆச்சு. நம்ம பதியம் போட்ட உடனே நம்ம வந்து நிழலில் வைக்கிறோம்னு சொல்ல இல்லையா, நிழலில் வைக்கணும்னா நம்மளுக்கு வந்து இந்த டெரஸில் வந்து நிழல் வைக்க அதிகமாக இருக்காது. இந்த மாதிரி பாட்டுக்குள்ளே ஏற்கனவே செடி இருக்கிற அந்த பாட்டுக்குள்ளே வந்து நான் அதை பதியம் போட்ட அந்த செடி இறக்கி விட்டுட்டேன். இப்போ காமிக்கிறது வந்து கரும்பு சக்கை, பொங்கலுக்கு நம்ம யூஸ் பண்ணின அந்த கரும்பு சக்கையை எடுத்து இதில் நான் போட்டுட்டேன். இப்போ ஒரு மாதம் ஆச்சு. அது நமக்கு வந்து உரமாகவும் கிடைக்குது. இது வந்து மல்ச் பண்ண மாதிரியும் ஆயிடுச்சு. இது வந்து நம்ம எதுவுமே நம்ம கார்டன், டெரஸ் கார்டன் வச்சுருக்கிறோம், இல்லைன்னா கீழே நம்ம வந்து லேண்டில் கார்டன் வச்சுருக்கோம்னா இந்த மாதிரி எதுவுமே நம்ம வேஸ்ட் பண்ணாமல் காய்ந்த இலைகளோ இந்த கரும்பு சக்கைகளோ இந்த எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து நம்ம பாட்டுக்கு வந்து நம்ம செடிக்கு போடும்போது அது ரொம்பவே நம்மளுக்கு வந்து மக்கி நமக்கு நிறைய ஒரு ஈல்டு கொடுக்குங்க. இப்போ இந்த சீசனுக்கு வந்து இந்த மாதிரி இலைகள் நிறைய கிடைக்கும். எல்லா ஸ்ட்ரீட்லேயும் இப்போ வந்து மோஸ்ட்லி வந்து கார்பரேஷன் மரங்கள்லாம் செடிகள்லாம் வச்சுருக்காங்க. அந்த இலைகள்லாம் இப்போ நிறைய விழும். நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அசிங்கப்படாமல் நம்ம வந்து நம்ம கேட்டோம்னா, இல்லை நம்மளே கூட போய் எடுத்து போய் கலெக்ட் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு தேவைப்படும் போது இந்த இலைகள்லாம் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து இதனால் நம்ம மல்ச் பண்ணுறதால செடிகளுக்கு என்ன நன்மைகள்னா, மண்ணுக்குள்ளே வந்து நிறைய நுண்ணுயிர்கள் இருக்குதுங்க. இப்போ தண்ணி நம்ம டெய்லி விடுறோம். இந்த மாதிரி இந்த இலைகள் காய்ந்த இலைகள் தண்ணிகள் விடும்போது அந்த தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுருக்குது இலையெல்லாம். அப்போ செடி வந்து குளிர்ச்சியாக இருக்கும். அப்போ மண்ணுக்குள்ளே இருக்கிற நல்லது செய்யக்கூடிய அந்த பூச்சிகளும் அந்த மண்புழுக்களும் வந்து அதிகமாக டெவலப் ஆகி இந்த செடி அது சாப்பிட்டு இந்த மக்கிய இலைகளை வந்து சாப்பிட்டு போட்ட அந்த எச்சம் வந்து இதுங்களுக்கு உரமாகவும் மாறுது. இது வந்து நான் இந்த சாமந்தி செடி பதியம் பண்ணி அதுவும் வந்து நல்லாவே பிடிச்சி வேர் பிடிச்சி வளர்ந்துச்சு. இதெல்லாம் வந்து நான் வேறு பாட்டுக்கு ரீபாட்டிங் பண்ணணும். மல்ச்சிங் பண்ணுறதால நிறைய நுண்ணுயிர்கள் பெருகுன்னு சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து தேவையில்லாத செடிகள்லாம் வளரும். நம்ம லேண்டில் வளர்க்கும் போது நிறைய தேவையில்லாத களைச்செடிகள் வளரும். அது மாதிரி தொட்டிலையும் வந்து இந்த மாதிரி அருகம்பில்லு இதை மாதிரி வேறு தேவையில்லாத ஒரு செடிகள்லாம் வளரும். அதெல்லாம் கூட அவாய்ட் பண்ணிக்கலாம் இந்த மல்ச் பண்ணுறதால. நான் வந்து இப்போ பிப்ரவரியில் இந்த மல்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இது வந்து நம்மளுக்கு இந்த ஜூன் வரைக்குமே இந்த வெயில் ரொம்ப அதிகமாக படுறதால இந்த மல்ச்சிங் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம செடிகள் தண்ணி ஊற்றின உடனே அந்த தொட்டியில் இருக்கிற ஹோல்ஸ் மூலமாக அந்த தண்ணியெல்லாம் வெளியில் போயிடுது. இருக்கிற இந்த மண்ணில் இருக்கிற ஈரப்பதத்தை வந்து அந்த சன்லைட் படும்போது அதில் இருக்கிற ஈரமும் ஏவாப்ரேட் ஆகிடுது. அதனால் செடி வந்து ரொம்ப வந்து வாடி போயிடும். ஈவினிங் நம்ம காலையில் தண்ணி விட்டுட்டு சாயந்தரம் வந்து பார்த்தா ரொம்ப டல்லாக இருக்கும். ரெண்டு வேளை இந்த சம்மரில் வந்து ரெண்டு வேளை தண்ணி விடுங்க. ஒரு வேளை விட்டுட்டு ஒரு வேளை விடலைனா கூட செடி வந்து இந்த ஓப்பன் டெரஸில் இருக்கும்போது வாடிடும். கீழே இருக்கிற செடிகள் கூட ஒரு வேளை விட்டால் கூட பரவாயில்ல. ஆனால் மாடியில் இருக்கிற செடிகள் வந்து ரெண்டு வேளையும் நம்ம விட்டால் தான் அந்த செடிகள் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் நல்லாவும் இருக்கும். அது மல்ச் ரொம்ப முக்கியம். இப்போ சீசனில் வந்து நிறைய இலைகள் கிடைக்குது. அந்த இலைகள்லாம் நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். மறுபடியும் நான் சொல்கிறேன், அந்த நிறைய பேர் வந்து இந்த மல்லிச்செடிகள்லாம் இந்த இலைகள்லாம் உருவிட்டு மறுபடியும் அதிலே போடுவாங்க. அந்த மாதிரி போடாமல் காய வச்சுட்டு நம்ம அந்த செடிகளுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி தண்ணிகள் ஊற்றும் போது, தண்ணி ஊற்றும் போது இது இப்போ பார்க்குறது வந்து எனக்கு கம்போஸ்ட் பின்னு தான். அதுக்கு நான் மல்ச் பண்ணலை. அதில் ஏற்கனவே கம்போஸ்ட்டுக்கு தான், அதுக்கு எதுக்கு மல்ச்சிங்கிறத விட்டுட்டேன். இப்போ இது எல்லாத்துக்குமே நான் வந்து எல்லாத்தையும் மல்ச்சிங் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி விடுறேன். தண்ணி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு மாதிரி டெபாசிட் ஆகிடும். அந்த மேலே இருக்கிற இலைகள்லாம் வந்து காய்ந்த இலைகள்லாம் வந்து அதில் நல்லா செட்டில் ஆகிடும். செட்டில் ஆனதுக்கப்புறமா அது நல்லாவே ஈரத்தை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். ஏன்னா இப்போ நான் இப்போ இந்த பக்கம் இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே நான் வந்து நிறைய பதியம் போட்டு வச்சுருக்கேன் சில செடிகள்லாம். அதெல்லாம் இந்த மாதிரி நிழலான ஒரு இடத்துல வந்து நம்ம பதியம் போட்டு வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக ஒரு அந்த சீசனுக்கு வந்து எடுத்து நம்ம நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் அதை ரீபாட்டிங் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இப்போ இந்த செடிகள் எல்லாமே எனக்கு வந்து பதியம் போட்டு வச்சுட்டு இதுவே நமக்கு வந்து ஒரு வகையில் ஒரு மல்ச் தான் சொல்லலாம். இப்போ நான் நிழலுக்காக நான் இந்த தொட்டிக்குள்ளே எடுத்து இறக்கி வைக்கிறேன் பதியம் பண்ணதெல்லாம். அது நமக்கு மல்ச்சிங்காகவும் இருக்குது. அந்த பதியம் போட்ட செடிகளும் வளர்ந்துருது. 2 in 1ன்ற மாதிரி செடிகளும் இப்போ பதியம் போட்ட செடிகள்லாம் வளர்ந்துருது. அடுத்தது கீழே இருக்கிற இலைகளும் மக்கி உரமாகவும் அந்த செடிகளுக்கு மாறுதுங்க. சிலருக்கு வந்து எங்களுக்கு வந்து இலைகளே இல்லை, இந்த மாதிரி வைக்கோல் இல்லை, இல்லை கரும்பு சக்கை கிடைக்கல, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்க நம்ம மாடியிலையோ இல்லை கீழே இருக்கிற கார்டன்லேயோ வந்து நம்ம டெய்லி நம்ம பெருக்குவோம். 2 நாளைக்கு ஒரு முறை கூட நம்ம பெருக்குவோம். அந்த மாதிரி வந்து கலெக்ட் பண்ணி நிறைய இலைகளை வந்து ஒரு கவரில் நம்ம போட்டு வச்சுட்டு அதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி இந்த டைமில் இந்த சம்மரில் வந்து நம்ம மல்ச்சுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கம்போஸ்ட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நான் மல்ச்சிங்க்கு சில டிப்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.